அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita seven நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் நாம் பார்க்க போகிறது, இன்றைய தினம் நமக்கு மைத்ரேய முகூர்த்தம் என்பது சம்பவிக்கின்றது. இந்த மாதம் பார்த்திங்கன்னா இது வந்து மூன்றாவது மைத்ரேய முகூர்த்தம் நமக்கு. இந்த மைத்ரேய முகூர்த்தங்களில் சிலருக்கு இருக்கக்கூடிய சந்தேகம் என்ன அப்படின்னா, மாதத்தில் ஒரு முறை மட்டுமே நாங்கள் கவரில் பணம் எடுத்து வச்சா போதுமா, அல்லது ஒவ்வொரு மைத்ரேய முகூர்த்தமும் நாங்கள் கவரில் பணத்தை எடுத்து வைக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஒவ்வொரு மைத்ரேய முகூர்த்தமும் நீங்கள் பணத்தை வந்து எடுத்து வையுங்க, இதுதான் சிறந்த முறை. இந்த ஒரு மைத்ரேய முகூர்த்தம் இன்றைய தினம் மாலை நேரத்தில் சம்பவிக்கின்றது. நேற்றைய தின மாலை நேரமும் மைத்ரேய முகூர்த்தம் இருந்தது. இதற்கு காரணம் என்ன அப்படின்னா, நேற்றைய தின மாலை நேரத்தில் ஆரம்பம் ஆன அனுஷ நட்சத்திரம் இன்றைய தின மாலை நேரம் வரைக்கும் இருக்கு. அந்த அனுஷ நட்சத்திரம் நேற்று ஆரம்பம் ஆகும்போதும் இன்றைய தினம் வந்து இந்த நட்சத்திரம் பூரணம் அடையும் வரை இருக்கு. அந்த நேரத்தில் அந்த லக்னம் என்பது ஒத்து போகுது. அதனால் நேற்றைய தினமும் மைத்ரேய முகூர்த்தம், இன்றைய தினமும் மைத்ரேய முகூர்த்தம். ஆல்ரெடி நாம் வந்து மாதம் வச்சப்பயே மூன்றாம் தேதி ஒரு மைத்ரேய முகூர்த்தத்தை பார்த்துட்டோம். இப்படியாக மூன்று மைத்ரேய முகூர்த்தங்கள் வந்து இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதத்தினுடைய கடைசி, அதாவது கடைசி நாள், அது அப்படியே வந்து ஜூலை ஒன்றாம் தேதியும் மைத்ரேய முகூர்த்தம் இருக்குது. அது வந்து நாம் அந்த நாளில் வந்து கிட்ட வரும்போது போட்டுக்கலாம். இந்த மைத்ரேய முகூர்த்தங்கள் தொடர்ந்து செய்வதனால நமக்கு என்ன நிகழும் அப்படின்றத பார்க்கலாம். மைத்ரேய முகூர்த்தத்தில் நாம் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான். மற்றபடி நாம் என்னெல்லாம் செய்கிறோமோ அதெல்லாம் வந்து நம்முடைய விருப்பம் போல் நாம் செய்கிறோம். ஆனால் இந்த முகூர்த்தத்திற்கு சொல்லப்பட்ட நிர்ணயம் என்ன அப்படின்னா ஒன்றே ஒன்று தான். அந்த நேரத்தில் நாம் வந்து பணத்தை அந்த நபரிடம் தருவதோ அல்லது அவ்வளவு பணம் இல்லை அப்படின்னா அதற்காக நாம் கொஞ்சம் பணத்தை எடுத்து வைப்பது, இதுதான் இதில் வந்து சொல்லப்பட்டது. மற்றபடி அதில் பச்சை கற்பூரம் போடுவது வந்து பணத்தை ஆகர்ஷணம் செய்வதற்காக மற்றும் இதை கொண்டு போயிட்டு பட்டு துணியில் வைப்பதும் ஆகர்ஷணத்திற்காகத்தான். மற்றபடி மீதி எல்லாமே வந்து நமக்கு நாமாகவே செய்து கொள்வது. ஒன்றே ஒன்று செய்யலாம். என்ன செய்யலாம் அப்படின்னா, இந்த மைத்ரேய முகூர்த்த நேரத்தில் பணத்தை வந்து அந்த கவருக்குள்ளே போட்டு வச்சுட்டு அதை அப்படியே கையில் வச்சுட்டு தியான நிலையில் அமர்ந்து என்றைய தினம் வாங்கணும். அன்றைய தினம் நாம் என்ன நினச்சி வாங்கணும், எதற்காக வாங்கணும், அதை எதற்காக செலவு பண்ணணும், எப்போ தரோன்னு சொல்லிட்டு நாம் நினைச்சோம், ஆனால் எதனால் தர முடியல, இனி நாம் அதை எப்படி தரலாம் இப்படின்றத வந்து நீங்கள் தியான நிலையில் இருந்து ஆழ்ந்த நிலையில் இருந்து யோசித்து முடிவெடுக்கலாம் இந்த நேரத்தில். அதனால் ஒரு பத்து பதினைந்து நிமிடம் வந்து தியானத்தை வந்து இந்த நேரத்தில் மேற்கொள்வது ரொம்பவே சிறந்தது. ஏன்னா அந்த முகூர்த்த நேரத்தில் வந்து நாம் தியானத்தை மேற்கொண்டு அடுத்த கட்ட முயற்சி நாம் என்ன செய்யலாம் அப்படின்றத யோசிப்பது ரொம்பவே சிறந்தது. இந்த நேரத்தில் வந்து பணத்தை கவரில் போட்டுட்டு கொஞ்சம் பச்சை கற்பூரத்தையும் போட்டு வைங்க. ஆன்லைன் டிரான்சாக்ஷனும் பண்ணலாம். உங்ககிட்ட பணம் இருந்தது அப்படின்னா அந் இந்த நேரத்தில் வந்து நீங்கள் அந்த நபரிடம் வந்து கொண்டு போய் நேரில் கூட தரலாம். அது எந்த நேரம் அப்படின்றத இப்போ நாம் பார்க்கலாம் வாங்க. ஜூன் இருபது வியாழக்கிழமை, அனுஷ நட்சத்திரம், விருச்சிக லக்னம். இன்றைய தினம் மாலை நேரம் நான்கு மணி முப்பத்தி நான்கு நிமிடத்தில் இருந்து ஆறு மணி இருபத்தி ஐந்து நிமிடம் வரை இந்த முகூர்த்தமாகப்பட்டது இருக்குது. இந்த நேரத்தில் அந்த நபரிடம் பணத்தை தருவதோ அல்லது அந்த நபர் பெயரில் பணம் எடுத்து வச்சு பச்சை கற்பூரத்தை கவரில் போட்டு வைத்தா கடன்கள் நிச்சயமாக கண்டிப்பாக அடையும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மற்றும் ஒரு பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். மகா பெரியவா சரணம்.